அக்கா, ஒரு கஸ்டமர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்கக்கா, எனக்கு ஒரு டவுட்டு, பெண்களுக்கு சேஃபா யூடியூப் ஃபேஸ்புக் எல்லாமே? நம்ம போட்டோஸ்லாம் போடுவோம், நம்ம யாருன்னே தெரியாது, எதுவும் தப்பா யூஸ் பண்ணிக்க மாட்டாங்களாக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
நிறைய பேருக்கு அந்த சந்தேகங்கள் இருந்துகிட்டே இருக்குங்கப்பா. நீங்க பயப்படுற அளவுக்குலாம் எதுவுமே இல்லை. நான் என்னுடைய அனுபவத்தை சொல்றேன், நீங்க அதுல இருந்து நீங்க எந்த மாதிரி எடுத்துக்கிறீங்களோ எடுத்துக்கிறீங்க. எல்லாரும் நல்லா இருக்கீங்களாங்கப்பா? உண்மையிலேருந்து வந்து இந்த கமெண்ட்ஸ் வந்து கண்டென்ட்டுக்காக எடுக்கப்பட்டதில்லை. உண்மையிலேயே வந்து இந்த பொண்ணுக்கு இன்னைக்கு வந்த சந்தேகம் எனக்கு வந்து பல வருடங்களுக்கு முன்னாடி இருந்துகிட்டே இருந்துச்சு. ஆனா அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சம் நான் சரி நம்ம ஃபர்ஸ்ட் வந்து வீடியோ போடுவோம், மூஞ்சி காட்டாம போடுவோம் அப்படின்னு நான் மூஞ்சி காட்டாம தான் போட ஆரம்பிச்சேன். ஃபர்ஸ்ட் வீடியோ போடும்போது நான் வந்து நேர்ல பார்த்து ஒரு விஷயத்தை எப்படி சொல்றேனோ அந்த மாதிரி இப்ப உங்ககிட்ட நேரடியா நீங்க இருக்கீங்கன்னு நினைச்சு என்னால பேச முடியும். ஆனா நான் பேசினேன், ஆனா என்னால ஒரு பொருளை பார்த்து பேசும்போது எனக்கு வந்து அது வரல. அந்த அளவுக்கு இப்ப வரைக்குமே வராதுன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம நேரடியே நீங்க உங்கள்கிட்ட பேசுற மாதிரி வந்து இது இப்படிப்பா அது அப்படி அப்படின்ற மாதிரி இன்னும் வரைக்கும் எனக்கு வரல, சரிங்களா? அதனாலதான் நான் வந்து சரி மூஞ்சி காட்டி பேச ஆரம்பிச்சேன், வீடியோ போட ஆரம்பிச்சேன். எனக்கு இது வரைக்குமே வந்து யூடியூப்பை பொறுத்த அளவுக்கு பாத்தீங்கன்னா எனக்கு சகோதரிகள் தான் அதிகம், சகோதரிகள் இந்த மாதிரி தான் அதிகம், அதாவது பெண்கள் கூட்டம் தான் அதிகம் யூடியூப்பை பொறுத்த அளவுக்கு. ஆனா நான் அப்பயும் பாத்தீங்கன்னா யூடியூப்ல வீடியோ போட ஆரம்பிச்சு எவ்வளவு காலம் ஆயிடுச்சுன்னா கிட்டத்தட்ட 5 வருஷம் ஆயிடுச்சு. ஆனா அந்த 5 வருஷத்துக்கு முன்னாடியில இருந்தே ஃபேஸ்புக் எவ்வளவு காலம் இருக்குன்றது எனக்கு தெரியவே தெரியாது. ஆனா அப்பையில இருந்து எல்லாருமே எனக்கு சொல்லி வளர்த்தது வந்து ஃபேஸ்புக்லாம் வந்து யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி வந்து ஏதோ அது ஒரு பெரிய ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரி ஒரு பயமுறுத்தியே வளர்த்ததுனால வந்து சரி போல இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு அப்படியே இருந்தோம். ஆனா அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா யூடியூப்ல வந்து ஒரு ஆப்ஷன் இருக்கு, ஃபேஸ்புக்கோடதையும் கொடுக்கணுமோ இல்ல கொடுக்கணும்னு அதுக்குள்ள போய் வருது. ஏன்னா ஒரு சோசியல் மீடியா அப்படிங்கும் போது வந்து இதோட லிங்க் எல்லாம் இதோட ஜாயிண்ட் ஆகி வரும் போல இருக்கு. அது வந்து ஒரு ஆப்ஷன் இப்படி போய் கேட்டு வருது. ஏன்னா ஒரு வீடியோ இதுல போட்டோம்னா இதுலயும் போடணுமா இதுலயும் போடணுமா அப்படின்னு சொல்லி கேக்குது. அந்த மாதிரி போனதுதான். ஏன்னா நான் வந்து யூடியூப் ஆரம்பிச்சு 5 வருஷம் ஆகுது. ஆனா ஃபேஸ்புக் ஆரம்பிச்சு இப்பதான் ஒரு வருஷம் ஃபேஸ்புக்ல ஆக்டிவா இருந்து இப்பதான் ஒரு வருஷம் தான் ஆகுது. ஆனா உண்மையிலேயே சொல்றேன், இந்த யூடியூப்பை விட எனக்கு இந்த ஒரு வருஷத்துல இந்த ஃபாலோவர்ஸ் கவுண்ட் பாத்தீங்கன்னா 2 லட்சம் பேர் வந்திருக்காங்க. இந்த 2 லட்சம் பேருமே பாத்தீங்கன்னா 95% எனக்கு வந்து சகோதரர்கள் சகாக்கள் தான் அதிகமா இருக்காங்க. ஆனா நிஜமாலுமே சொல்றேங்க, இந்த நேரத்துல நான் நன்றி சொல்லிக்கணும் ஃபேஸ்புக்ல உள்ள எல்லாருக்கும். என்னுடைய உழைப்பை நம்பி எனக்கு நல்லபடியா எனக்கு அங்கீகாரம் கொடுத்து என்னை இவ்வளவு தூரம் மேல எடுத்துட்டு வர இவ்வளவு சீக்கிரத்துல மேல கொண்டு வந்ததுல ஃபேஸ்புக்ல உள்ள என்னுடைய சகாக்களுக்கும் உண்மையிலேயே ஒரு பங்கு இருக்கு. ஏன்னா எனக்கு ஒரு இடத்துல கூட என்னைய வந்து அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போறதுக்கு அவங்க தான் எனக்கு உந்துதலா இருந்தாங்க.
சூப்பர் சிஸ்டர், நல்லா இருக்குங்க, நல்லா பண்றீங்க. ஒரு ஒரு இடத்துலயுமே வந்து அவங்க மனசார நம்மளோட வேலைகளை பாராட்டினாங்க. ஒரு இடத்துல கூட நம்மளுக்கு இந்த இப்ப நம்ம இதுக்கு முன்னாடி பயந்தோம்ல, அந்த மாதிரி எந்த ஒரு பயத்தையும் எனக்கு அவங்க உண்டு பண்ணல. அவ்வளவு அழகா என்னை வழி நடத்தி அடுத்தடுத்த லெவல் எடுத்துட்டு போனதுக்கு உண்மையிலேயே வந்து என்னுடைய சகோதரர்கள் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கிய காரணமா தான் எனக்கு தோணுச்சு. அதனால நம்மளுக்கு தெரிஞ்ச வகையில நான் சொல்றேன்ப்பா, நம்ம நம்மளோட வேலைகளை மட்டும் கவனமா தெளிவா செஞ்சோம்னா அதுல எந்த விதத்துலயும் நம்ம பயந்துகிட்டு எதையுமே பண்ணணும்னு அவசியமே இல்லை, பயப்படணும்னு அவசியமே இல்லை. கமெண்ட்ஸ் ஆஃப் நான் எங்க எதுலையுமே பாருங்க, இது வரைக்கும் நான் ஒரு இடத்துல கூட நான் கமெண்ட்ஸ்லாம் ஆஃப் பண்ணியே வச்சிருக்க மாட்டேன். என் யூடியூப்ல இருந்தாலும் சரி, ஃபேஸ்புக்ல இருந்தாலும் சரி. ஆனா ஒரு பயம் இருக்கும். என்ன பயம் இருக்கும்னா, நம்மளுக்கு ஆப்போசிட்ல இருக்கிறது வந்து ஒரு ஒரு சமூக அக்கறை உள்ள ஒரு உலகம் இருக்கு. நம்ம என்ன செய்யறோமோ அதை பார்த்துட்டு தான் அடுத்தவங்க அதை ஃபாலோ பண்ணி கொண்டு போவாங்க. அதனால நம்ம சொல்ற கருத்துக்களா இருந்தாலும் செய்யற வேலைகளா இருந்தாலும் தெளிவா இருக்கணும் அப்படிங்கிறதுல நான் எந்த நேரமும் ஒரு பயத்தோடயே இருப்பேன். அந்த பயத்தை மனசுக்குள்ள வச்சுட்டு தான் நான் ஒரு வேலை செய்வேன். ஒரு செயல் செஞ்சாலும் சரி, ஒரு சொல் சொன்னாலும் சரி, அது வந்து சமூக அக்கறையோட இருக்கணும். அந்த விஷயம் வந்து அடுத்தவங்களுக்கு பயனா இருக்கணும். கண்டென்ட்டுங்கிற பேர்ல நிறைய விஷயத்த அள்ளிட்டு வந்து திணிக்க கூடாது. இதை போட்டா காசு வரும், அதை போட்டா காசு வரும், அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாத விஷயங்களை கொண்டு வந்து திணிக்க கூடாது. ஏன்னா நம்மளோட சேனல் ஒருத்தவங்க பாக்குறாங்கன்னா அவங்க வந்து எவ்வளவு வேல்யூவா இருக்கணும்ன்றத நம்ம தான் முடிவு பண்ணணும். அது ரொம்ப முக்கியம். நீங்க வேணும்னா பாருங்க, என்னுடைய சேனல்ல இருக்கவங்க எல்லாருமே ரொம்ப பொறுப்பானவங்களா இருப்பாங்க. அப்படி எதுக்கு நான் அப்படி சொல்றேன்னா, மிச்சம்லாம் நான் பொறுப்பு இல்லாதவங்களா அப்படிங்கிறது இல்லைங்க. ஒரு பிசினஸை நோக்கி இந்த சேனல் மூலியமா ஏதாவது நம்ம ஒரு விஷயத்த கத்துக்கலாமா, இந்த அம்மா ஏதோ ஒரு பொருள் தயாரிக்குது, இதை எப்படி தயாரிக்குது, இதை எப்படி மார்க்கெட்டிங் பண்ணுது, இதை எப்படி லேபிள் போடுது, அடுத்தடுத்து எப்படி பண்றாங்க அப்படிங்கறத. அப்ப இந்த ஒரு பொருள் இப்படி பண்ணிருக்காங்கன்னா இதுக்கு முன்னாடி எத்தனை பொருள் தயாரிச்சிருக்காங்க, இது இவங்க சொல்றது கரெக்டா அப்படின்னு அதை தொடர்ந்து ஃபாலோ பண்றாங்க. அப்ப எதையோ ஒரு விஷயத்த நோக்கி அவங்களும் வாழ்க்கையில முன்னுக்கு வரணும் அப்படிங்கிற எண்ணத்துலையும் என்னையும் உயர்த்தணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துலையும் தான் என்னோட சேனல் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா எந்த விதத்துலையும் இது வரைக்கும் நான் அவங்க மேல வச்சிருந்த நம்பிக்கையும் அவங்க என் மேல வச்சிருந்த நம்பிக்கையும் ரெண்டு இடத்துலயுமே ஒரு பாயிண்ட் கூட எனக்கு குறையவே இல்லை. என்னுடைய சகோதரி நல்லபடி பண்ணுவா அப்படிங்கிற நம்பிக்கை அவங்களுக்கும், என்னை சார்ந்தவங்க எல்லாருமே என்னை பார்த்துட்டு இருக்காங்க, என்னுடைய ஆதரவாளர்கள் அவங்க எல்லாம் என்னை கவனிக்கிறாங்க, என்னுடைய வேலையை நான் தெளிவா செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் எனக்கும் இருக்கிறதுனாலதான் நம்ம வந்து ஒரு பிசினஸ்ல அடுத்தடுத்த லெவல் க்ரோத் பண்ணி கொண்டு போக முடியுது. அதனால வேண்டி நம்ம செய்யற வேலையை தெளிவான ஒரு வேலையா செஞ்சோம்னா சோசியல் மீடியாங்கிற ஒரு விஷயத்த கவனமா ஹேண்டில் பண்ண முடியும் அப்படிங்கிறத நான் சொல்றேன். ஆனா இதுதான் ரொம்ப ஒரு முக்கியம். ரொம்ப கவனமா சோசியல் மீடியா அப்படிங்கிறது என்னுடைய அனுபவத்துல சொல்றேன், இரண்டு பக்கமும் கூர்மையுள்ள ஒரு கத்தி. அதை கரெக்டா ஹேண்டில் பண்ணி கொண்டு போனா மட்டும்தான் கவனமா கொண்டு போக முடியும். கொஞ்சம் அசைச்சோம்னாலுமே அது வந்து திரும்பி ரெண்டு பக்கமும் அது கூர்மையா இருக்கிறதுனால அது வந்து எந்த பக்கம் வந்து குத்துனே நம்மளுக்கு தெரியாது. அதனால கவனமா கொண்டு போனோம்னா மட்டும் நல்லபடியா அதை சக்சஸ் பண்ணி கொண்டு போக முடியும். மறுபடியும் சொல்றேன், எனக்காக என்னைய நம்பி என்னுடைய ஃபாலோவர்ஸ் சப்ஸ்கிரைபர் எல்லாருமே எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பை கொடுத்துருக்கீங்க. நான் அந்த வாய்ப்பை நல்லபடியா பயன்படுத்தி கொண்டு போவேன் அப்படிங்கிறத நான் தெளிவா சொல்றேன். இதை நீங்க என்னுடைய பாடத்தை என்னுடைய அனுபவத்தை உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதை வச்சுட்டு நீங்க இதுக்கப்புறம் நீங்க யூடியூப் சேனலோ இல்லை ஏதோ ஒரு பிஸ்னஸ் தொடங்கணும்னு நினைக்கிறவங்களோ இது உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. பார்த்துட்டு கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.